வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்றைய நிலையில chennai எப்படி இருக்கு, இதை பற்றியும் தமிழகத்துக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு மழை சார்ந்து, அதை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். chennai யை உலுக்கி எடுத்த மழை, கனமழை, அதுக்கப்புறம் ஏற்பட்ட வெள்ளம், இதெல்லாம் நம்ம கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு இருக்க இதே நேரத்தில் பனிமூட்டம் இருக்குல்ல, இது நல்லா மப்பாக நின்றுக்கிட்டு இருக்குங்க. கடந்த ரெண்டு நாட்களாக நோட் பண்ணியிருப்பீங்க, நம்ம chennaiயில் பனிமூட்டம் ஹெவியாக இருக்கிறத. கிளைமேட் சேஞ்சுன்ற டேர்ம் தெரியும், அது இவ்வளோ தூரம்லாம் வருமான்றதை இப்போ தான் கண்கூடாக நான் பார்க்குறேன். இதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை தான், பட் இந்த ஏர் சர்வீஸ் இருக்குல்ல, இது பெருசாக பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு நம்ம chennai விமான நிலையம் இருக்குல்ல, இங்கே இந்த விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன இருக்குன்னா, சில விமானங்கள் லேண்டிங் ப்ரொசீஜரை மேற்கொள்றதுக்காக இந்த chennai விமான நிலையம் நோக்கி வந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ இந்த பனிமூட்டம் ஹெவியாக இருந்ததுனால அவங்களால கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த லேண்டிங் பிளேஸை ஸ்பாட் பண்ண முடியல. ஸோ இதனால் வானத்திலேயே வட்டம் அடிச்சுட்டு இருந்திருக்கு சில விமானங்கள்லாம். இதில் சில விமானங்களை டைவர்ட் பண்ணுறது சார்ந்தும் முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்திருக்கு. அண்ட் சில விமானங்கள் ஓரளவுக்கு அந்த ஸ்பாட்டை கண்டுபிடிச்சாலும் தாமதமாக லேண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இது எல்லாமே நம்ம chennai விமான நிலையம் சார்ந்து நடந்துட்டு இருக்க விஷயங்கள் தான். இதுக்கப்புறம் பனிமூட்டம் இன்னும் ஹெவியாக இருக்குது அப்படின்னா விமான சேவை இன்னும் கடுமையாக பாதிக்கப்படுங்க. இது சொல்கிறது விமான பயணம் மேற்கொள்ள விரும்புகிறவங்க இந்த chennai ஏர்போர்ட்லேருந்து அவங்களோட கவனத்துக்காக சொல்கிற அவ்வளோதான். வடகிழக்கு பருவமழை இருக்குல்ல, என்ன கான்ட்ராஸ்டிங் இந்த வாட்டி chennai தமிழ்நாட்டில் இருக்கா இல்லை வேறு மாநிலத்தில் இருக்கா அப்படின்ற டவுட் நம்மளுக்கு கிரியேட் பண்ணுற மாதிரி தான் முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த வடகிழக்கு பருவமழை கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த முறை இயல்பை விட மூன்று சதவீதம் குறைவாக பதிவாகியிருக்கு. என்ன ப்ரோ சொல்கிற, அவ்வளோ கனமழை பெஞ்சு வெள்ளம் வந்திருக்கு, மழை குறைவுன்றீங்க கேட்டிங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டில் ஓவரால் நான் சொல்கிறேன், இங்கே இயல்பை விட மூணு சதவீதம் இந்த வடகிழக்கு பருவமழை குறைவாக பதிவாகிருக்கு. It means முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது சென்டிமீட்டர்ஸ். இதுவே chennaiயில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இயல்பை விட இந்த வடகிழக்கு பருவமழை ஐம்பத்தி ஒரு சதவீதம் அதிகமாக பதிவாகிருக்கு. எவ்வளோ கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்களா? ஓவரால் தமிழ்நாடுல ஒன்று, ஆனால் இங்கே chennaiயில் மட்டுமே இவ்வளோ ஆயிரத்தி எழுபத்தி ஏழு எம்எம்ங்க நம்ம chennaiயில் மட்டும் இந்த வடகிழக்கு பருவமழை அடித்து துவைச்சிருக்கிறது. chennai வானிலை ஆய்வு மையம் இப்போ விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நான் முதல்ல சொல்லிடுறேன், பேனிக் ஆகாதீங்க மக்களே. இது ஏதோ புயல் சார்ந்த ஒரு அப்டேட்டை கொடுக்குறாங்கன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா முதல் வரியெல்லாம் பார்க்குறப்ப அப்படிதான் உங்களுக்கு தோணும். பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள். தமிழகத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் சில இடங்களில் கனமழை பெய்யும்னு சொல்கிறாங்க.
நான் ப்ரோ கனமழை அப்படின்னா ஏதாவது சைக்ளோன் எதனா ஃபார்ம் ஆகுதா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம வாங்கின அடி அப்படி ஒன்றும் இல்லைங்க. காரணம் என்னன்னா கிழக்கு திசை காற்றோட வேகம் மாறுபாடு காரணமாக தான் இந்த கனமழையும் வானிலை ஆய்வு மையமும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு புதுச்சேரியில் அடுத்த ஆறு நாட்களுக்கு பரவலாக மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நீலகிரி கோவையில் நாளைக்கு கனமழை இருக்கணும். நாளைக்கு மறுநாள் எந்தெந்த பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர். ஒரு வழியாக மத்திய அரசு தரப்புலேருந்து ஒருத்தர் வந்துட்டாருங்க இங்கே chennai வெள்ள சேதம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ஆய்வு பண்ணுறதுக்காக. வேற யாரும் இல்லை, நம்ம மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்கார்ல திரு ராஜ்நாத் சிங் அவர்கள், அவர் தான் வந்திருக்காரு. முதல்ல நம்ம எதிர்பார்த்தது என்னன்னா மத்திய அரசுலேருந்து ஒரு குழு அனுப்புவாங்க அப்படின்னு தான். ஆனால் டைரெக்டாக பெருந்தலையே கிளம்பி இங்கே வந்திருக்காரு. வந்தவர் ஹெலிகாப்டரில் அமர்ந்தபடியே ஃபுல்லாக chennai வெள்ளம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக பார்வையிட்டிருக்காரு. பார்வையிட்ட கையோட அவர் சொன்ன விஷயம் தாங்க ஹைலைட்டு. தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் கண்டிப்பாக வழங்கப்படும் அப்படின்னு பிரதமர் மோடி தான் கிட்ட உறுதி அளிச்சிருக்கிறதா ராஜ்நாத் சிங் அவர்கள் இங்கே chennaiயில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம நேற்று கணிச்சது தான், தமிழ்நாடு அரசு இவ்வளோ கோடி ரூபாய் வரைக்கும் இடைக்கால நிவாரண நிதியாக கேட்குறாங்க. பட் அதுலேருந்து ஒரு இரநூறு கோடி இல்லைன்னா ஐநூறு கோடி தான் அதிகபட்சமாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம் நேற்று வீடியோவில். அது அப்படியே பழிச்சிருக்கு. நாம் கேட்டது ஐந்தாயிரத்து அறுபது கோடி ரூபாய். ஆனால் மத்திய அரசு இப்போ ரிலீஸ் பண்ணி விட்டுறதா சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நானூற்று ஐம்பது கோடி ரூபாய். நம்ம அதிகபட்சம் ஐநூறு கோடி ரூபாய்க்குள்ள தான் ஒதுக்குவாங்கன்னு சொன்னோம், நானூற்று ஐம்பது கோடி ரூபாய். அந்த நேரத்தில் அமைச்சர் ஏவா வேலு இருக்காங்களே, அவர் இந்த ஜேசிபி வாகனம் இருக்கு பாருங்க, அதில் அமர்ந்து பயணித்தபடிக்கு நம்ம Velachery, மேடவாக்கம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிருக்காரு. போனவர் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சில நிவாரணப் பொருட்களையும் வழங்கியிருக்காரு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்த அதே நேரம் செய்தியாளர்கிட்ட அவர் என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அரசோட நிவாரண உதவிகளை மக்கள் பாராட்டுறாங்க அப்படின்னு சொன்னார். அரசியலுக்காக சில விமர்சனம் பண்றாங்க அப்படின்னாரு. மத்திய அரசு ஒதுக்குற நிதி போதாதுன்னு சொன்னாருங்க. அந்த நேரத்தில் மக்களாகிய உங்ககிட்ட நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, சின்ன ஐயம் தான் எனக்கு, முடிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல பதில் சொல்லுங்க. உண்மையிலேயே அரசோட நிவாரண உதவிகள் இருக்குல்ல, இதை மக்கள் பாராட்டுறீங்களா? டிரான்ஸ்பரண்டா இருப்போமே, வேற எதுவுமே கிடையாது, அவ்வளவுதான். நம்ம திருவொற்றியூர் அடுத்த எர்ணாவூர் பிருந்தாவன் நகர் இருக்குல்ல, இங்க தேங்குற நீர்ல கச்சா எண்ணெய் கலந்துருக்கு. நம்ம முந்தைய வீடியோவை பத்தி பேசியிருந்தோம், இப்பயும் அதோட ஃபாலோ அப் தான். சுவாசிக்க அங்க இருக்க மக்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லை, வீடுகளில் இந்த எண்ணெய் பிசுக்கு இருக்குல்ல, அது வேற புதிய தலைவலியாக மாறி நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சுவாசிக்கிறத விடுங்க, வழுக்கி விடுற அபாயம்லாம் அதிகமாக இருக்குது. அண்ட் இதுக்கெல்லாம் மேலே எங்கேருந்து நெருப்பு பிடிச்சிக்குமோ அப்படின்ற அபாயமும் அந்த மக்கள் ஆட்கொண்டுட்டு இருக்கு. ஸோ இந்த பகுதிக்கும் அரசு அதிரடியாக ஏதாவது வேலையை பார்த்து சரி பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். நம்ம வட chennai பசங்க வேற லெவலுங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வியாசர்பாடி சுரங்கப்பாதை இருக்குல்ல, அங்கே சில வண்டிகள்லாம் பழுதாகி நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த வண்டிகளை எடுக்கிறதுக்கு வருவாங்க பார்த்தீங்கன்னா மற்ற பகுதிகளை சேர்ந்தவங்க, வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பசங்க.
என்னன்னா இந்த மீன்பாடி வண்டியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொண்டு வந்து இந்த டூ வீலர் தூக்கி அதில் போட்டு மெக்கானிக் கடை வரைக்கும் கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு அங்கே சரி பண்ணி அந்த வண்டியை கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்ப்பா காசுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மதுரைக்காரங்க மாதிரி தான் நம்ம பசங்க பழக்கத்துக்காக பண்ணுவாங்களே, அதே தான் இங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, நம்ம வடசென்னை பசங்க இன்னும் பல பகுதிகள்லையும் எந்த பிரதிபலனும் இல்லாமல் இவ்வளோ பெரிய வேலையை களத்தில் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம குன்றத்தூர் அருகே இருக்க இந்த பரணிபுத்தூர் இருக்குல்ல, அந்த பகுதி தான். இந்த தெரு கண்டிப்பாக அங்கே வசிக்கிற மக்கள் கனெக்ட் ஆவீங்க. எவ்வளோ குறுகலான தெருன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே கார் போகிறதே கஷ்டம், ஓகேவா? டூ வீலர் மூணு டூ வீலர் ஒரே நேரத்தில் போக முடியும், ஒரே வாக்கில் சொல்கிறோம் போக முடியும். ஆனால் அந்த பகுதியில் எந்த வாகனமும் ஓடலை, அவ்வளோ தண்ணி நிற்கிது. படகை கொண்டு வந்து அதன் மூலமாக தான் உணவு விநியோகத்தை அங்கே இருக்க வாலண்டியர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. chennai மக்களை பொறுத்த வரைக்கும் நாம் யாரையும் பெருசாக நம்ப வேணாம். நமக்கு பிரச்சனைனா நம்மளே களத்தில் இறங்கி நமக்கான பிரச்சனை சரி செஞ்சுப்போன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சொல்கிறது மட்டும் இல்லை, ஒரு ஒரு வாட்டியும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு chennai பெருவெள்ளம் டைம்ல அதே தான் பண்ணோம். அதுக்கு முன்னாடியும் பல வாட்டி அதை தான் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டியும் விதிவிலக்கில்லைங்க, அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு பெருசாக அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நடிகை அறந்தாங்கி நிஷா அவர்கள். இவங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, சமூக விஷயங்கள் சார்ந்து அடிக்கடி வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க, வரவேற்புக்குரிய விஷயம். எனக்கு என்னென்னா இன்னொரு ஆதங்கம், இந்த லெவலில் இருக்க நட்சத்திரங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படின்னா இவங்களோட பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் சொல்லிக்கிறாங்களே சோ கால்டு, அவங்களும் வாய்ஸ் அவுட் பண்ணால் சிறப்பாக இருக்குமேங்க. ஒரு நடிகர் என் வீட்டில் தண்ணி நின்றுச்சு அப்படின்னு போஸ்ட் போட்டார்னா அடுத்த சில மணி நேரங்களில் அந்த பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணப்படுது. இது எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க இந்த மடிப்பாக்கம் நிலைமையை பற்றி ஒரு வீடியோவில் ஃபுல்லாக விவரிச்சிருக்காங்க. அதை அவங்க பப்ளிஷும் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோவை. அதில் அவங்க சொல்லியிருக்க விஷயங்களை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வரேன். இன்கேஸ் அந்த பகுதி பக்கம் நீங்கள் இருந்தீங்கன்னா வாலண்டியர்ஸாக கிளம்புறாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
இது வந்து Madipakkam Pallikaranai அந்த பகுதி சுத்தமாவே இந்த பக்கம் உணவு வரல. இப்ப நான் கொண்டு வந்தது எல்லாமே முடிஞ்சும் போச்சு. இது ரொம்ப மோசமா இருக்கு இந்த நிலைமை. இந்த பகுதி இந்த பகுதியில இருக்கிறவங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
ஏன்னா ரொம்ப மக்களுக்கு இப்போ
சோ தயவு செஞ்சு இந்த பகுதியில வர்றவங்க உள்ள வந்து இந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுங்க. இந்த பகுதி சரியா சொல்லணும்னா மடிப்பாக்கம், பாலாஜி நகர், வேற என்ன ஊர் சொல்லுவாங்க, Velachery, Velachery, சதாசிவம் நகர், சதாசிவம் நகர். கொஞ்சம் இந்த பகுதி வர்றவங்க வாங்களேன்.
வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள், இப்போதைக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சாமின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான், நம்ம பசங்க தான், வேற யாரை சொல்கிறேன். இந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படுதுங்க. குறிப்பாக Pallikaranai, Velachery, Thoraipakkam இந்த பகுதியில் தான் வாலண்டியர்ஸ் அதிகமாக தேவைப்படுறாங்க. நிவாரணப் பொருட்கள் நிறைய இருக்காங்க. நிறைய பேரும் உணவை சமைச்சு கொண்டு வரதா இருக்கட்டும், சின்ன சின்ன வீடுகளை வசிப்பாங்களே அவங்க வரைக்கும் ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு முடிஞ்ச உணவை சமைச்சு கொண்டு வராங்க. கையில் பெருசாக காசுலாம் கிடையாது, ஆனாலும் இருக்கிற காசை வச்சு அதில் பொருட்களை வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மனசு chennai வாசிகளை தவிர வேறு எத்தனை பேருக்கு வரும்?
பொருட்கள் இருக்குது, பட் அதை கொண்டு போய் சேர்க்கறது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வயசானவங்களாம் சமைக்கிறாங்களா, அதனால் அந்த படகை பயன்படுத்தி உள்ளே போகிறது, தண்ணியில் நடந்து போகிறது அவங்களால முடியல. ஸோ இந்த பகுதிக்கு எதனா வாலண்டியர்ஸ் கிடச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இயக்கத்துக்கு கிடச்சிருக்க நல்ல பேர், நல்ல செயல்பாடு காரணமாக கிடச்சிருக்க பேருன்னு சொல்லலாம். நடிகர் விஜய் அவர்களுக்கே இவங்க செய்கிறது மூலமாக புகழ் இன்னும் பெருசாக மேலே போகலாம். நம்ம பாலவாக்கம் ஆதரவற்றோர் இல்லம் இருக்குல்ல, அங்கே விஜய் மக்கள் இயக்கத்தினர் உணவை சமைச்சு அங்கே இருக்க வயசானவங்களுக்கு ஃபுல்லாக உணவை பரிமாறி இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த பகுதியை சுற்றியும் உணவு யார் யாருக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்கள தேடி கண்டுபிடிச்சும் உணவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. படகு இருக்குல்ல, படகு இதை பயன்படுத்தி தான் ஃபுல்லாக ட்ராவலும் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய விஷயங்க மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். புயல் நிவாரண பணிகளுக்கான முதலமைச்சர் பொது நிவாரண நிதி இருக்குல்ல, இதுக்காக கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் தந்திருக்கு HYUNDAI நிறுவனம். நம்ம நாட்டோட நிறுவனம் கிடையாது, கொரியன் கம்பெனி. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூணு கோடி ரூபாய். நம்ம கண்ட்ரிலையும் நிறைய நிறுவனங்கள் இருக்குது, நம்ம சென்னையிலேயே ஆயிரத்தெட்டு கம்பெனிஸ் இருக்குது. பார்க்கலாம் எத்தனை பேர் பணம் படைச்சவங்க இந்த ஃபண்டுக்காக உதவி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் களத்தில் இறங்கி உதவி செய்ய முடியலனாலும் இது போல் நிவாரண நிதி சார்ந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவே பேருதவியாக இருக்குங்க. யோசிச்சு பாருங்க. பணம் படைச்சவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.